Hi friends, welcome to Aadhanya's A C T Studio. இன்றைக்கி எல்லாருக்குமே ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி. எல்லாருக்குமே கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே உங்கள் வீட்டில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி சூப்பராக உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் மேக்கப் போட்டு அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் செஞ்சு செலிப்ரேட் பண்ணிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்ததான் இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட்டு அவருக்கு ஃபேவரட்டான அவல் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்க போகிறோம். அதுக்காக நான் கெட்டி அவல் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி வந்து விட்டு அதை ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஊறினா போதும். அதுக்கடுத்ததாக மாக்கோலம் கால் அச்சு வரைகிறதுக்காக பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை விட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவல் வந்து நல்லா ஊறி கிடச்சிருச்சு. எந்த அளவுக்கு நல்லா அதிகமாக வந்திருக்கு பாருங்கள். ஊற வைக்கும்போது கம்மியாக இருந்தது. இப்போ வந்து அதில் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவு ஏலக்காய் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு சக்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வெல்லம் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நெய் ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் நெய் ஆட் பண்ணல. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக துருவுன தேங்காய் வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். அதுவுமே இன்னும் நல்லா நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இது வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அவல் வந்து இப்போ ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ தான் சிம்பிள் சிம்பிளாக ஈஸியாக வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருந்த பச்சரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சர் ஜாரில் போட்டு நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது வந்து நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக வேணும்னா டக்குன்னு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்ல ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அதில் நான் கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா போதும். இப்போ நான் வந்து கால் அச்சு வரைகிறதுனால நான் வந்து ஒரு பிளேட்டில் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து கையை வந்து நம்ம இந்த ஷேப்பில் வச்சு அந்த பிளேட்டில் வந்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா போதும். ஈஸியாக சூப்பராக வந்து குழந்தைங்க கால் அச்சு மாதிரியே வந்துடும். இப்போ பார்க்குறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக நல்லா ஒரு குழந்தைங்க கால் வச்ச மாதிரியே இருக்குது. ஏன்னா ஆதன்யா வந்து வெளியே போயிருக்காங்க. அதனால தான் நான் இன்றைக்கி நான் வந்து கையில் வச்சிட்ருக்கேன். இல்லைன்னா ஆதன்யாவையே காலை வச்சு செய்ய வச்சுருக்கலாம். அவங்களுக்கு இந்த கிருஷ்ணர் வேஷம் போடுறது இதெல்லாம் சின்னதுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். நான் வீடியோக்காக கையிலேயே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணேன். நல்லாவே வந்துட்டுருக்கு. அந்த கால் விரல்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஃபிங்கர் டிப்பில் வந்து டி மாவை டிப் பண்ணிவிட்டு வச்சோம்னாலுமே அதுவுமே சூப்பராக வந்துடும். இப்போ கொஞ்சம் ஈரமாக இருக்கனால இந்த மாதிரி இருக்குது. காஞ்சதுக்கப்புறம் இன்னுமே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு வாழை இலை வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட ஃப்ரூட்ஸ் எதுவும் இல்லாதனால வெத்தலை பாக்கு பழம் வந்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அவரோட ஃபஸ்ட்டு ஃபேவரட்டான வெண்ணெய் வந்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்தது ரெடி பண்ணி வச்சுருக்க அவல் வந்து ப்ளேட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உப்பு சீடை வந்து நம்ம சேனலில் செஞ்சுருக்கோம். அந்த உப்பு சீடை தான் வச்சுருக்கேன். அடுத்தது பட்டர் முறுக்கு. இந்த ரெசிபி வந்து வீடியோ ஷூட் பண்ணல, தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நான் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் ஃப்யூச்சரில். அதுக்கடுத்தது தேங்காய் பர்ஃபி மிட்டாய், இது வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நைன்டிஸ் கிட்ஸ் நிறைய பேருக்கு இது ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ இருக்க குழந்தைங்களுக்கும் இதை ட்ரை பண்ணி பார்த்து கொடுங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கடலை உருண்டை. இதுவுமே ரொம்ப ஈஸியாக செஞ்சிட முடியும். இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பொட்டுக்கடலை உருண்டை, அதாவது மாலட்டுன்னு சொல்லுவோம். மாலட்டு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதெல்லாமே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், எல்லாமே போல் ஹெல்த்தியானதும் கூட. இப்போ நம்ம வந்து கிருஷ்ணரை ரெடி பண்ணிவிட்டு சிம்பிளான ஒரு பூஜை செஞ்சுட்டு கிருஷ்ணருக்கு நம்ம செஞ் ரெடி பண்ணி வச்சுருக்கிற நெ பிரசாதங்கள்லாம் வந்து நெய்வேத்தியம் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.